Film today நேயர்கள் வெங்கடேசன் பணிவான வணக்கங்கள். தமிழ் திரையுலகிலாகட்டும் தெலுங்கு திரையுலகிலாகட்டும் நடிக்கிற நடிகைகளுக்கு அவங்க நடிக்கும்போது பணம் வந்து கொட்டி கொடுக்கப்படுகிறது. அதாவது கிள்ளி கொடுக்கப்படவில்லை. அவங்க ஒரு படத்தில் நடிக்கணும்னா அவங்க அள்ளி கொடுக்குறாங்க. அந்த அளவு ஒரு ஃபினான்ஷியல் பேக்ரவுண்டில் அவங்களுக்கு இருந்தாலும் மக்கள் மனதை, மக்கள் கஷ்டப்படுற, மக்கள் விரும்பாத சில செயல்களை அவர்கள் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அது நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை தருகிறது அப்படின்றதும் ஒரு விஷயம். என்ன நான் சொல்ல வரேன்னு உங்களுக்கே தெரியும். ஆன்லைன் ரம்மின்னு சொல்கிறாங்களே, அதாவது சூதாட்ட செயலி, அந்த விளம்பர படத்தில் இங்கே இருக்கக்கூடிய நடிகர்கள் நிறைய பேர் நடிக்கிறாங்க. அந்த நடிகர்களுக்கு நடிக்கக்கூடாது, அவர்கள் மேலே வந்து நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஆந்திராவில் ஒருத்தர் கேஸ் போட்டிருக்காரு. இங்கேயும் ஒரு கேஸ் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம என்ன கேள்வி முன்வைக்கிறோம், யார் யார் நடிக்கிறாங்க? சரத்குமார் கொஞ்ச நாள் நடிச்சிருந்தார், இப்போ அவர் ஸ்டாப் பண்ணிட்டார். இப்போ யார் யார் நடிச்சிட்டு இருக்காங்க? பிரகாஷ் ராஜ் நடிச்சிட்டு இருக்காரு, விஜய் தேவரகொண்டா நடிச்சிட்டு இருக்காரு, ராணா நடிச்சிட்டு இருக்காரு, நடிகை பிரகனிதா நடிச்சிட்டு இருக்காங்க, மஞ்சு லட்சுமி நடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம சொல்றோம் இவங்களுக்கெல்லாம் பணத்துக்கு என்ன குறை? என்ன அந்த ரம்மி விளம்பரத்தில் நடிக்கிறதுனால உங்களுக்கு 10 லட்ச ரூபா கொடுப்பானா? 1 கோடியே கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. அந்த 1 கோடி ரூபா கொடுத்து நம்ம நடித்தால் நம்ம சொல்றதை பார்த்து நிறைய பேர் இந்த சூதாட்டத்துக்கு வந்து ரம்மி ஆடுவாங்களேன்ற ஒரு பேசிக் சென்ஸ் இல்லாமல் எப்படி இந்த நடிகர்கள்லாம் இருக்கிறாங்கன்றதான் எனக்கு வருத்தம் தரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. இப்போ பிரகாஷ் ராஜ் அதுக்கு ஒரு மறுப்பு தெரிவிச்சார் 4 நாள் முன்னாடி. என்ன மறுப்பு தெரிவிச்சார்னா, எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது, என்னை நடிக்க சொன்னாங்க, நான் நடிச்சிட்டேன், ஆனால் வந்து ஒரு வருஷம் தான் நான் அக்ரிமெண்ட் போட்டிருந்தேன், ஒரு வருஷம் நடிச்சு முடிச்சோன்னா திருப்பியும் வந்து எனக்கு வந்து நான் நடித்த விளம்பரத்தை அந்த ரம்மி செயலி வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க, அதுக்கு நான் அவர் மேலே வந்து கேஸ் கொடுத்துருக்கேன்னு சொல்லி ஈஸியாக ஒரு இதை டாட் பண்ணி போடுறாரு. அது எப்படி ஒன்றுமே தெரியாமல் திரு பிரகாஷ் ராஜ் நடிச்சார்? இன்னைக்கு மோடிஜி வந்து என்ன பண்றாருன்றது உடனே கமாண்ட் கொடுக்குற ஃபர்ஸ்ட் ஆளாக பிரகாஷ் ராஜ் இருக்காரு. திருமாவளவன் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய திருமாவளவன் ஒரு வாழ்க ஜனநாயகமோ அப்படி ஏதோ ஒரு வெல்க ஜனநாயகம்னு சொல்லி ஒரு கூட்டம் நடத்தி அதில் பிரகாஷ் ராஜை கூப்பிட்டு இந்த பெரியார் விருதை புடி, இந்த அந்த விருதை புடி, இந்த விருதின்னு புடினா அதை பிடிச்சி வாங்கிட்டு வர்றாரு. இன்னைக்கு வந்து மோடி அவர்களை பற்றி பொது வழியில் டெய்லி விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு நடிகராக யாருன்னா பிரகாஷ் ராஜ் இருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய சில கட்சிகளை வச்சு சப்போர்ட் பண்ணாரு. இன்னைக்கு ஜனசங்கத்தின் தலைவராக இருக்கக்கூடிய ஜனசேனா தலைவர் இருக்கக்கூடிய பவன் கல்யாண் வந்து திருப்பதி லட்டு சம்பந்தமான சர்ச்சையை எழுதுறப்ப உடனே முந்திரி கொட்டத்தனமாக வந்து இதெல்லாம் வந்து ஒரு சாதாரணமாக கடந்து போகணும்னு சொல்லி அவரை தாக்கி ஒரு பேச்சு போட்டார். அப்புறம் அவர் எதிர்வினை ஆற்றோன்னா அது வாபஸ் வாங்கினாரு. இவங்களுக்குலாம் ஒன்றுமே தெரியாது, குழந்தைங்க, ஃபீடிங் பாட்டில் வந்து வாயில வச்சு பால் குடிக்கிற குழந்தைங்க, அதனால தெரியாம நடிச்சிட்டோன்னு சொல்லி பணத்தை வாங்கி உள்ள போறது எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான செயல். அதனாலதான் அவங்க மேல வந்து ஆந்திராவில் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. விஜய் தேவரகொண்டா இன்னைக்கு எவ்வளோ கோடிக்கணக்கான சவுண்டு பணம் வாங்குறான்னு தெரியும். ராணா டகுபதி வந்து பரம்பரை பணக்காரன், அவன் எவ்வளோ சொத்து இருக்குன்னு அவனுக்கே தெரியாது. எதுக்கு இந்த மாதிரி பண்றாங்க? அப்ப இவங்களுக்கு யாரும் மக்களை வந்து நல்வழிப்படுத்தணுன்ற எண்ணம் இல்லையான்ற ஒரு பிரச்சனை எழுதா இல்லையா?
இப்போ ஆன்லைன் ரம்மி நடிக்கிறப்ப நம்ம நடிகர் நடிக்கிறார், நமக்கு பிடித்தமான ஒரு நடிகர் நடிக்கிறார், அப்போ இது விளையாடுறது தப்பு இல்லை அப்படின்றது அந்த மைண்டு போகும். அங்கே விளையாடுற ஒரு பையனுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஆன்லைன் ரம்மி மூலம் ஆயிரக்கணக்கான பேர் இன்னைக்கு சூசைட் பண்ணி செத்துட்டான். இன்னைக்கு தமிழக அரசு என்னென்னமோ மேலும் போய் கூட கேஸ் நிற்கல, கேஸ் உடஞ்சி வெளியே வந்து இன்னைக்கு வரையும் ஆன்லைன் ரம்மி ஆன்லைனில் இருந்துட்டு தான் இருக்குது. உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரையும் ரம்மி செயலி போய்கிட்டு தான் இருக்குது. அதில் வந்து எரிய நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி இந்த மாதிரி பிரபலங்கள் எல்லாம் போய் இப்போ பிச்சை காசு இந்த 10 லட்சம் 20 லட்சத்துக்கு ஆசைப்பட்டு இந்த செயலியை நீங்கள் ப்ரொமோட் பண்ணீங்கன்னா எத்தனை குடும்பம் இழக்கிறது? இந்த ஒரு பேசிக் திங்ஸ் இந்த நடிகர்களுக்கு மர மண்டைங்களுக்கு ஏன் உரைக்கல அப்படின்றதான் நாம் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அவங்களுக்கு கேள்வியை முன்வைக்கிறோம். எல்லாத்துக்கும் முந்திரி கொட்டுத்தனமா வந்து கருத்தை சொல்ற நீங்க நம்ம இப்படி நடிச்சு இது பண்ணா இந்த சூதாட்டத்தை பார்த்து அவர் உள்ள போயிட்டு இருக்கிற சொத்தையெல்லாம் வித்து அவன் பணம் கட்டி கணக்கு கட்டி, அது ஒரு போதை. ஆன்லைன் ரம்மின்ற ஒரு போதை. இதை விட்டதை பிடிச்சிக்கலாம், இந்த ஆட்டத்தை போல பிடிச்சிக்கலாம், அந்த ஆட்டத்தை பிடிச்சிக்கலாம், இவ்வளோ பணத்தை பண்ணலாம்னு சொல்லி நகையை விற்கிறது, வீட்டை விற்கிறது, ஊர்ல எல்லாம் கடனை வாங்கி ஆன்லைன்ல கட்டி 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 எழுந்து கடைசியில் பைத்தியம் பிடிச்சி சூசைட் பண்ணி இன்னைக்கு 1000 பேர் செத்துருக்காங்க. அப்ப இந்த மாதிரி விஷயத்தை ஒன்று நீங்க பொது வழியில வெளியில வந்து தடை பண்ற மாதிரி பேசினா நம்ம வரவேற்கலாம். ஆன்லைன் ரம்மியை வந்து நீங்க யாரும் விளையாடாதீங்க, அது வந்து சூதாட்ட செயலி ரொம்ப டேஞ்சரு, அந்த மாதிரி நீங்க பண்ணாதீங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்க, ஸ்டாச்சுரி வார்னிங் கொடுத்துட்டோம் அதனால எங்களுக்கு தெரியாத, இது வந்து இந்த செயலியை விளையாடுறது வந்து ரொம்ப தப்பு, இந்த செயலி விளைஞ்சு உங்களுக்கு எதிராக ஒரு பிரச்சனை வந்து அது நாங்கள் பொறுப்புலன்னு அவங்க சொல்லி தப்பிச்சுக்கலாம். ஆனால் இதை இந்த மாதிரி நடிகர்கள் பிரகாஷ் ராஜ் போலோ, விஜய் தேவரகொண்டா போலோ, ராணா போலோ, சரத்குமார், இப்போ சரத்குமார் இப்போ வரல, அவரோட அக்ரிமெண்ட் முடிஞ்சு போச்சு, இப்போ அவர் பண்ணல. மஞ்சு லட்சுமி போனவங்களோ, பிரகனிதா போனவர்களாம், இவர்கள் பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி ஒரு வேலையை செய்வது நீங்களே உங்கள் ரசிகரை கொல்வதற்கு சமம். அதனால தான் ஒருத்தர் ஆந்திரால கேஸ் போட்டிருக்காங்க, இதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு. இது மிகவும் வந்து ஸ்ட்ராங்காக வந்து மக்கள் மனதில் கொண்டு போய் சேர்க்கணும். ஆன்லைன் ரம்மியை தடை பண்ணணும்னு தான் ஒட்டுமொத்த இந்தியாவின் நோக்கமாக இருக்கு. ஆனால் சட்டத்தில் உள்ள ஓட்டைகளை பயன்படுத்தி அவர்கள் அந்த செயலியை இன்டர்நேஷனல் லா மாஃபியா மூலம் அவர்கள் வந்து இன்னைக்கு வரையும் ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதற்கான விஷயங்களை ஒவ்வொரு மாநிலமும் வந்து தனித்தனியாக கேஸ் போட்டு அந்த தடையை நோக்கி நகர்றப்ப அந்த அரசாங்கத்துக்கு சப்போர்ட்டாக இருக்க வேண்டிய நடிகர்கள், ஏன்னா இப்போ நான் போய் பொது வழியில சொன்னாலும் நீங்கள் போய் பொது வழியில சொன்னாயோ ஒரு விளம்பரத்தை சொன்னாலும் மக்கள் மேல சென்றடையாது. ஆனால் இப்போ என்னுடைய தலைவர் இந்த பொருளை வாங்குறாருன்னா அவன் வந்து அந்த பொருளை மட்டும் தான் வாங்குவான். ஏன்னா எங்கள் தலைவர் சொல்லிட்டார் அந்த பொருள் நல்ல பொருள் அப்படின்னு. அந்த மாதிரி தான் இன்னைக்கு மக்கள் மனது இருக்கு. அந்த மாதிரி ஒரு டைம் இருப்பப்ப பிரகாஷ் ராஜே சொல்லிட்டாரு, ராணாவே சொல்லிட்டாரு, விஜய் தேவரகொண்டாவே சொல்லிட்டாங்க, அப்புறம் வந்து செயலி வளரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அவன் போய் அந்த இதில் மாட்டினோன்னே தன் சொத்துக்களை இழந்து போறான். ஆனால் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இவங்களுக்கு எங்க இல்லாம போச்சுது. எல்லா விஷயங்களையும் வந்து நீங்க சோசியல் இன்ஜினியரிங் பத்தி பேசுறாரு திரு பிரகாஷ் ராஜாவட்டும் மற்றவர்களாம். ஆனா இதுல அவங்க சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாம போயிடுச்சுல. இவர் நீங்க கண்ணுக்கு தெரிந்தே இவ்வளவு உயிர்கள் போயிட்டு இருக்கப்ப நம்ம அதை வந்து பொது வழியில வந்து சொல்றது, பொது வழியில நடிக்கக்கூடாது, இந்த பணத்தை வாங்கி தான் நம்ம சாப்பிடணுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுதா இல்லையா? அதனால இந்த நிகழ்ச்சி வாயிலாக நம்ம என்ன கேள்வி விரும்புறோம்னா, ஆயிரக்கணக்கான உயிர்களை நம்ம இழந்து விட்டோம். இனிமேல் ஒரு உயிர் கூட ஆன்லைன் ரம்மியில் இழக்கக்கூடாது. இந்த நடிகர்கள் பிச்சை காசுக்கு ஆசைப்பட்டு எச்சைத்தனமாக இந்த மாதிரி விளம்பரம் பண்றதை நிறுத்த வேண்டும். அப்படி இல்லை பொதுநல வழக்கு பண்ணி அவர்கள் இனிமேல் படத்தில் நடிக்காமல் இருக்கான தடையை பெற வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.